சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடர் எல்லாருக்கும் வணக்கம். பிரபல இன்வெஸ்டர் பொறிஞ்சி வேலியன், ஸோ அவர் ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்கில் வந்து ஃப்ரைடே 1.23% வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஸ்டாக்கை வந்து நம்ம அந்த ஸ்டாக்கில் அவர் என்ன ரீசனுக்காக அந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணியிருக்காரு, ஸோ அந்த ஸ்டாக்கில் நமக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா, ஸோ ஃபண்டமெண்டல் அண்டு அதோட ஃபண்டமெண்டலாக நம்ம என்ன பண்ணுவோம், ஆன்சர்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் டெக்னிக்கலாகவும் ஆன்சர்ஸ் பண்ண போகிறோம். அந்த ஸ்டாக்கில் நமக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஸோ அதை பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை அதில் வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா நம்ம அதை தவிர்த்துக்கலாம். ஸோ அவர் வாங்கியிருக்காரு அப்படின்ற அந்த ஒரு ரீசனுக்காக நம்ம போய் அந்த ஸ்டாக்கை வந்து வாங்க வேண்டாம். ஸோ பட் நமக்கு வந்து ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டாக்கில் நமக்கு எதுக்காவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா மட்டுமே நம்ம அதை பயன்படுத்திக்க போகிறோம். ஸோ அந்த ஸ்டாக்கை நம்ம இப்போது பார்த்துடலாம். ஓகே, ஸோ இப்போது பொறிஞ்சு வெளியன் ஆர்கே சுவாமி லிமிடெட் அப்படின்ற அந்த ஸ்டாக்கில் ஃப்ரைடே வந்து 1.23% வந்து ஸ்டேக்கை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் எப்படி இருக்குது, இதோட வேல்யூஷன் எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டாக் வந்து இருக்கக்கூடிய செக்டார் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இவங்க மார்க்கெட்டிங், வெரைட்டி ஆஃப் மார்க்கெட்டிங் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மார்க்கெட்டிங் சர்வீஸில் இருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் கேபிட்டல் 536 கோடி, ஸ்டாக்கோட பிஇ 27.6. ஸோ இந்த ஸ்டாக்கோட பிஇ வந்து நம்ம இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணி பார்க்கணும். அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இண்டஸ்ட்ரி பியோட ஸ்டாக் பிஇ வந்து கம்மியாக இருக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது இண்டஸ்ட்ரி பிஇ 29.5 இருக்குது. ஸோ கொஞ்சம் ஸ்லைட்லி கம்மியாக இருக்குது. ஸோ இது ஒரு பாசிட்டிவ்னே நம்ம வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ROCE, return on capital employ, so 9.91% இருக்குது. ஸோ இதுக்கும் ஆவரேஜாக இருக்குது, மாடரேட்டாக இருக்குது. ஆர்ஓஇ பொறுத்த வரைக்கும் 7.58 இருக்குது. ஸோ இதுவும் மாடரேட்டாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது டெப்ட்டு. ஸோ டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இருக்குன்னா 0.15% இருக்குது. ஸோ டெப்ட்டு வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் டெப்ட்டு நோ இஷ்யூ. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் புக் வேல்யூன்னு பார்க்கும்போது 48 ரூபா இருக்குது. ஸ்டாக்கோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 106 ரூபா. ஸோ கிட்டத்தட்ட புக் வேல்யூவோட ஒரு ஒன் டைம்ஸ் வந்து உங்களுக்கு 2 டைம்ஸ் ஆமாம், ப்ரைஸ் டு புக் வேல்யூ ஒரு 2 டைம்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதுவும் நல்லாயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பேராமீட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பிஜி ரேஷியோ சொல்லலாம். ஸோ பிஜி ரேஷியோ பார்க்கும்போது -38.9 இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் அப்படின்னு பார்க்கும்போது மாடரேட்டாக இருக்குது. அதே சேம் டைம் ஸோ இந்த ஸ்டாக்கு பிஆ இருக்கட்டும், சில அவங்களோட நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ஆர்ஓசிஇ, ஆர்ஓஇ எல்லாமே எல்லாமே பார்க்கும்போது உங்களுக்கு மாடரேட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு வேல்யூஷனோட அடிப்படையில் பார்க்கும்போதும் ரொம்பவும் அட்ராக்ஷனாகவும் இல்லை. ஸோ ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கான கம்பெனி அப்படின்றது தெரியுது. பட் வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீப்பாக இல்லை. பட் இவர் பொறிஞ்சு வெளியன் இந்த ஸ்டாக்கில் என்ன ரீசனுக்காக வாங்கியிருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியாது. அதே சேம் டைம் பார்க்கும்போது ஃப்ரைடே மட்டுமே ஒரு 8% இந்த ஸ்டாக்கு மேலே போயிருக்கு. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட்டு ப்ரொமோட்டர் ஹோல்டிங் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அப்படின்னு பார்க்கும்போது 69.6%. எஃப்ஐஐ இப்போ தான் என்டர் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன், 0.19%. நெக்ஸ்ட் பார்க்கும்போது டிஐஐ பொறுத்த வரைக்கும் 5% வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஹோல்டிங்ஸ். ஸோ இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது 3.84 இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து அதாவது ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்கில் நம்ம வந்து பெரிய லெவலில் எதிர்பார்க்க முடியாது. எல்லா ஸ்டாக்லையுமே சில ஸ்டாக் வந்து வளர்கிற சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ இப்போ நம்ம பெரிய லார்ஜ் கேப் ஸ்டாக்கவே நம்ம எடுத்துக்கிறோமே, ஜொமேட்டோ எடுத்துக்கோங்க. ஆரம்பத்தில் அதோட ஐபிஓ ப்ரைஸ் வந்து 160 ப்ரைஸ் அப்படின்ற ப்ரைஸில் வந்துச்சு. வந்ததுலேருந்து 40 ரூபா வரைக்கும் போணுச்சு. பட் லாஸ் மேக்கிங்கில் தான் இருந்தாங்க ஒரு 2-3 இயர்ஸ் வைங்களேன். ஸோ இப்போ தான் ரீசெண்டாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ப்ராஃபிட்டில் வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அது வந்து உங்களுக்கு வந்து லார்ஜ் கேப் ஸ்டாக், பட் இது ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக். ஸோ இதில் இருக்க பிஸ்னஸ் நமக்கு தெரியாது. ஸோ கிளியராக தெரியலை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை ஸோ அதோட மாடரேட்டாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது வேல்யூஷனும் மாடரேட்டாக தான் இருக்குது, ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஓகே, டெக்னிக்கலாக நமக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டாக்கோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் 2021 ஸோ இவங்களோட ரெவன்யூ பார்க்கும்போது 1 இயருக்கு 174 கோடி பண்ணியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது உங்களுக்கு 12% இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது 2022 234, நெக்ஸ்ட் வந்து 293, அதுக்கப்புறம் 2024 332, இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது 294 கோடி. ஸோ ஓரளவுக்கு மாடரேட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்காங்க. பட் போன வருஷம், அதாவது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது இந்த இயர் வந்து உங்களுக்கு என்ன இருக்குது, கொஞ்சம் டவுனாக இருக்குது. ஓகே, ஆனாலும் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மாடரேட்டாக அப்படியே உங்களுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ 1 or 2 years வந்து இடையில வந்து கொஞ்சம் ஸ்லைட்லி பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் கீழே போகும், மேலே வரும். ஸோ இதெல்லாம் இருக்கிறது தான். ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான பேராமீட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா காம்பவுண்டட் சேல்ஸ் க்ரோத் லாஸ்ட் 3 இயர்ஸில் பார்க்கும்போது 8% வந்து என்ன இருக்குன்னா வளர்ந்துருக்கு. அதே same time compounded profit growth பார்க்கும்போது லாஸ்ட் 3 இயர்ஸில் -1 இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸ் சிஏஜிஆர் பார்க்கும்போது லாஸ்ட் 3 இயர்ஸ் லாஸ்ட் 1 இயரில் 56% வந்து உங்களுக்கு மைனஸில் இருக்குது. ஸோ அதே same time return on equity மட்டும் லாஸ்ட் 3 இயர்ஸில் 21% வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி ஆரம்பத்துலேயே நான் ஃபஸ்ட்டு அதோட ஃபண்டமெண்டல் பார்க்கும்போதே சொல்லிட்டேன். இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இதோட வேல்யூஷன் வந்து பெரிய லெவலில் அட்ராக்டிவாக இல்லை. பட் இந்த ஸ்டாக் வந்து அடுத்து வளரக்கூடிய ஒரு பிஸ்னஸாக கூட இருக்கலாம். இப்போ ஜொமேட்டோ எப்படி வந்தப்போ அதோட எதிர்காலத்தில் இந்த பிஸ்னஸ் வளரும் அப்படின்னு சொல்லி கணிச்சு, ஸோ அந்த 40 ருபீஸ் இருக்கும்போது பை பண்ணவங்க இன்றைக்கி வேறு லெவலில் ப்ராஃபிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட அது வந்து 320 340 வரைக்கும் போணுச்சு. கிட்டத்தட்ட ஆமாம், 300 340 வரைக்கும் போயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட 10x ரிட்டர்ன்ஸை வந்து கொடுத்துருக்கும். யார் 8x ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக இன்னும் அனலிசிஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் அனலிசிஸ் பண்ணுங்கள். பட் இது உங்களுக்கு ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் டெக்னிக்கலாக அது எப்படி இருக்குது, ஸோ டெக்னிக்கலாக நமக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம். ஸோ ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கில் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வேறு எதுக்கும் நம்ம பார்க்க வேண்டாம். ஓகே, இப்போ இந்த ஆர்கே சுவாமியோட டெக்னிக்கல் அனாலிசிஸை நம்ம இப்போ பண்ணிடலாம். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் 2025 ஐபிஓக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்ததுலேருந்து இந்த ஸ்டாக் வந்து என்ன இருக்குன்னு பெரிய லெவலில் பர்ஃபார்ம் பண்ணல. ஸோ இதோட ஆல் ஹை வந்து 316 வரைக்கும் போயிட்டு, 316ன்னு நினைக்கிறேன், ஆமாம் 320. ஸோ 320 வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் டவுன் சைடில் தான் வந்திருக்கு. ஸோ இப்போ நான் வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஸ்டாக்கோட லோ 98 வரைக்கும் வந்துட்டு இப்போ அகைன் இந்த வீக்கில் கொஞ்சம் ரெக்கவர், அதாவது கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டு ஒரு மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்து உங்களுக்கு கீழே இறக்கி வச்சுருக்காங்க. ஒரு ஸ்பின்னிங் டாப் வந்து உங்களுக்கு பிரிண்டாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே இந்த ஸ்டாக்கு மேலே போக போதா, இல்லை சைட்வேஸ் போகலாம், சில we shape recovery வரலாம். இன்னும் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து அவங்க வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ அனௌன்ஸ் வரட்டும், குவார்டர் ரிசல்ட்ஸ் எப்படி வர்றதுன்றதை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் குவார்டர் ரிசல்ட்ஸும் பாசிட்டிவாக இருக்கணும். அதே சேம் டைம் ஸோ இந்த டெக்னிக்கலாகவும் நமக்கு என்ன ஆகணும், உங்களுக்கு டெக்னிக்கலாகவும் பிரேக் அவுட் கொடுக்கணும். அதே சேம் டைம் மார்க்கெட்டும் புல்ரனுக்கு திரும்பணும். ஸோ இப்போ மார்க்கெட் வந்து ஒரு கரெக்ஷனில் இருக்கும். ஸோ இது எல்லாம் சரியாகி வரும்போது இந்த ஸ்டாக்கில் நம்ம நெக்ஸ்ட் சான்சஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம மறுபடியும் அனாலிசிஸ் பண்ணுவோம். ஸோ இப்போது கரண்ட்டாக பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கில் எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. ரிசல்ட்ஸ் வரணும். ஸோ அதனால் யாரும் பிகினர் யாரும் ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஸோ இது சஜஷன் கிடையாது, முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். ஸோ ஒரு இன்வெஸ்டர் வந்து ஒரு பெரிய இன்வெஸ்டர் ஒரு ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம ஓடி போய் அந்த ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அவர் பண்ணியிருக்காருன்னா அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும், அந்த ஸ்டாக் எப்படி இருக்குது, ஸோ நம்மளோட பார்வையில் அந்த ஸ்டாக்கில் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி வாய்ப்பு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஓகே, ஸோ இந்த ஸ்டாக்கை இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு இன்வெஸ்டர் நான் எது ரெண்டு ரீசனுக்காக நீங்கள் அந்த வீடியோவிலேருந்து எடுத்துக்கலாம். ஒன்று, ஒரு இன்வெஸ்டர் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்றதுக்காக கண்ணை மூடி கொண்டு போய் நம்ம வாங்க வேண்டாம். இன்னொன்று, ஒரு இன்வெஸ்டர் வாங்கியிருக்காருன்னா அந்த ஸ்டாக்கை நம்ம எடுத்து அதில் நம்ம அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நமக்கு ஓகே அப்படின்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த ரீசனுக்காக தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த ஸ்டாக்கையும் நான் தொடர்ந்து வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தொடர்ந்து ட்ராக் பண்ண போகிறேன். ஸோ இதில் வாய்ப்பு இருந்துச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும். அப்புறம் இன்னொரு விஷயம், லாஸ்ட்டாக நம்ம ஃப்ரைடே மார்னிங் வந்து நம்ம அப்லோட் பண்ண வீடியோ வந்து கொஞ்சம் தவறான, அதாவது அதுக்கு மொதல் நாள் வந்து வியாழக்கிழமை அப்லோட் பண்ண அந்த வீடியோவை மாற்றி நான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு 1:30க்குன்னு நினைக்கிறேன், அகைன் மறுபடியும் அன்னைக்கு உள்ள வீடியோவை போஸ்ட் பண்ணேன். ஸோ நான் வீடியோ போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நான் அப்போ மார்க்கெட்டை பார்க்கல. ஸோ ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால அந்த மார்க்கெட்டை பார்க்கல. ஸோ ஆல்ரெடி இந்த வீடியோவை பார்த்தவங்க உங்களோட டைம் வந்து வேஸ்ட்டாக இருக்கலாம். ஸோ ஒரு சின்ன தவறு நடந்திருக்கு, மறுபடியும் அந்த தவறு நடக்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்குவோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.